சுப்பிரமணியன், வயசு 53. VRS பஸ்ஸில் பேச ஆரம்பிக்கும் போது வந்து கம்பெனிக்கு இன்னும் 4 வருஷம் இருக்குது. ஆனால் 4 வருஷத்தில் 4 வருஷம் இருக்கும்போதுனா அந்த 2028இல் உடனடியாக காலி பண்ண முடியாது. அதனால் இப்போ 4 ஸ்டெப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து அதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ண போகிறோம். கட்டமைப்புகள்லாம் கடைசி நாளில் நாங்கள் முடிச்சுட்டு போகணும். அதனால் இப்போ VRSல இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி எங்களுக்கு அந்த அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டுன்னு ஏற்றத்தாழ்வு வச்சு பேசினாங்க. பேசும்போதே ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் இருக்கிறவங்களுக்கு, 6 மாதம் 2 வருஷம் இருக்கவங்களுக்கு ஹெவி அமௌண்ட் வர்ற மாதிரி பேசினாங்க. அப்போனா அவங்க முதல்ல வந்து கையெழுத்து போடுவாங்க, உடைக்கிறதுக்கு ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களோட எய்மாக இருந்தது. அப்படி பேசி பேசி அப்படி சொல்லிட்டு அதுக்கு பிறகு 28 வரை ஓடும்னு சொன்னாங்க.
28 வரும் ஓடும்.
ஓடும் ஓடுங்கிறத சொல்லி தான் எங்களுக்கு இதெல்லாம் சொன்னாங்க. 28 வரை ஓடும், ஆனால் நம்ம 28ல் ஸ்பாட்டில் காலி பண்ண முடியாது. அதுக்கு 4 ஸ்டெப்பாக தான் நாங்கள் காலி பண்ண முடியும். அதுக்குள்ள நடவடிக்கை இப்போ எடுக்க போகிறோம், VRSன்னு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பேசினாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் நிதானமாக எங்கள் ஃபீல்டில் வந்து எல்லோரும் இருக்கும்போது பேசினாங்க. அப்போ எப்படி சொன்னாங்கன்னா, இந்த எஸ்டேட்டை விட்டு போகிறது எல்லாத்துக்கும் வருத்தம் தான், எனக்கும் வருத்தம் தான். 5 வருஷம் ஆன எனக்கு மேனேஜராக இருக்கேன், எனக்கே வருத்தமாக இருக்குது. நீங்கள் 50 வருஷம் 100 வருஷம் 75 வருஷம் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, போய் தான் ஆக வேண்டியிருக்கு. குறைஞ்ச வயசு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், கூடுதல் வயசு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அப்படி சர்வீஸ் கூடுதலவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போயிட்டு அந்த பணத்தை வாங்கி இங்கே யாரும் வீணாக்கிடக்கூடாது, பிள்ளைகளுக்கு கார் வாங்கி கொடுத்துடக்கூடாது, பைக் வாங்கி கொடுத்துடக்கூடாது, பைசா வீணாக்கிடக்கூடாது அப்படின்னு நான் எங்களுக்கு சாதகமாகவே சொன்னாங்க. சொல்லி அதுக்கப்புறம் அப்படி சொல்லி சொல்லி நீ போய் தான் வேறு வழி இல்லை, 4 வருஷத்தில் காலி பண்ணி ஆகணும். காலி பண்ணும்போது நீங்கள் அந்த அதுக்கு பிறகும் கம்பெனி ஓடும், நீங்கள் எழுதி கொடுக்காதவங்க இங்கே இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். மிருகங்கள் உள்ளே வந்துடும், ஆள் குறைஞ்சிட்டுனா நாங்கள் ஒரே எஸ்டேட்டுக்கு வர சொல்லுவோம். நீங்கள் 3 எஸ்டேட்டில் 5 எஸ்டேட்டில் இருக்க முடியாது, ஒரே எஸ்டேட்டுக்கு வர சொல்லுவோம். எனக்கெல்லாம் 53 வயசாயிடுச்சு. இன்னொரு வீட்டில் போய் புதுசான சீலிங் அடித்து 50 இன்னும் 8 வருஷத்துக்கு தேவையான செட் பண்ணி குளிர் இல்லாமல் வந்து வாழ்றது கஷ்டம். அப்படி போய் ஒரு இடத்துல போய் இடம் இருந்து வாழ முடியாது. அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா, 7:30க்கு நாங்கள் சொல்லுற இடத்துல நிற்கணும் அப்படின்னாங்க. அது ரொம்ப ரிஸ்கான விஷயம். எப்படின்னா 7 மணிக்கு தான் எங்களுக்கு மஸ்டரில் வேலை சொல்லுவாங்க. வேலை சொல்லுது எங்களுக்கு வீட்டுக்கு தகவல் கிடைக்கிது 7:05 7:10 கிடைக்கும். இது கிடையாது 20 நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் 3 கிலோமீட்டருக்கு காட்ட அன்னைக்கு அறிவிப்பாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னால் ஆஃபீஸர் போய், அதாவது எப்படி நடக்குங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். ஆஃபீஸர் போய் முதல்ல முன்னால் நிற்பார். நிற்கும்போது அங்கே 2 பேர் தான் வேலைக்கு நிற்பாங்க. இப்படி தான் நடக்கும்னு சொல்கிறேன். 2 பேர் நிற்பாங்க. அந்த 2 பேர் மட்டும் நீங்கள் மட்டும் வேலைக்கு இருங்க, வேறு எல்லாரும் 7:30 ஆகிட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவாங்க.
அப்படி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்படணும். அதெல்லாம் நினச்சி தான் நாங்கள்லாம் கையெழுத்து போடாம முன் வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது. அடுத்து குடி தண்ணீர் இருக்காது. பிளம்பிங்கு ஆள் லீவுன்னா நாங்கள் குடி தண்ணிக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி கொண்டு வர 10 நாள் ஆகும். அந்த 10 நாள் நீங்கள் தண்ணி கஷ்டப்படுவீங்க. கரண்ட்டுக்கு அதே மாதிரி. அடுத்து மருத்துவத்துக்குள்ளாலும் யாரும் ஒரு ஆள் லீவ் போட்டுட்டுனா நாங்கள் வேறு ஆள் கொண்டு வந்து போடுறதுக்கு 10 நாள் ஆகும். அந்த 10 நாள் நீங்கள் நிறைய சிரமம் அனுபவிப்பீங்க. அடுத்து உங்களுக்கு ஆள் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிட்டுனா கவர்மெண்ட்டு பஸ் அனுப்பாது. பஸ் அனுப்பாதுன்னா உங்களுக்கு உணவுப் பொருள் எதுவும் கிடைக்காது. நாங்கள் கடையெல்லாம் எடுத்துருவோம், கம்பெனி கொடுத்துருக்க கடைகள்லாம் எடுத்துருவோம். உங்களுக்கு உணவுப் பொருள் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அதனால் கையெழுத்து போடுறது நல்லது அப்படின்னு கடைசியாக இப்படி மிரட்டலாம் நைஸாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் நாங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் கையெழுத்து போட்டது. வேறு வழியே இல்லை. அவங்க கடைசியாக கொடுத்துருக்க ஆப்ஷன் படி, அதாவது 7:30க்கு நிற்க முடியாது. 7:30க்கு உதாரணமாக அந்த லாஸ்ட் நாளுக்கு என்று கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு ஆஃபீஸர்கிட்ட சொல்லிடுவாங்க முதல் நாளே மேனேஜர், நாளைக்கு நீ 7:30க்கு அந்த இடத்துக்கு போய் நிற்கணும்னு சொல்லுவாங்க. 7:30க்கு பிந்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து 2 பேர் தான் அங்கே போயிருப்பாங்க. மீதி எல்லாம் 7 மணிக்கு 7:30 கழிஞ்சு போவாங்க. அவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த 2 பேரை நீங்கள் இந்த ஃபேக்ட்ரிக்கு ஃபோன் அடித்து இந்த 2 பேருக்கு மட்டும் ஃபேக்ட்ரியில் வேலை கொடுன்னு சொல்லுவாங்க. மறுநாள் என்னாகும், ஊத்து எண்டில் ஒரு காட்டுக்கு வேலை சொல்லுவாங்க. எல்லாம் 7 மணிக்கு சொல்லுவாங்க. 7:10க்கு தகவல் எங்களுக்கு தெரியும். 7:30க்கு நாங்கள் அங்கே நிற்கணும். இப்படியெல்லாம் வரும்னா நாங்கள் எப்படி செய்ய முடியும்? அதனால எழுதி கொடுக்க தவிர வேறு வழி இல்லை. அப்படி நெருக்கடி தான் எழுதி கொடுத்தோம். அடுத்து 6ஆம் தேதி வரை, 1ஆம் தேதி டு 14ஆம் தேதி வரை டைம் கொடுத்துருந்தாங்க. 6ஆம் தேதி வரை ஒரு 30-40 பேர் மட்டும்தான் கையெழுத்து கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஸ்டாஃப்ஸை சொல்லி உனக்கு 10 ஆள் இல்லையா, சூப்பர்வைசர் சொல்லி உனக்கு 10 ஆள் இல்லையா அப்படின்னு கம்பெனி எல்லா போராட்டங்கள்லையும் அதாவது பிரித்து விடுவோம். இந்த பிரித்து விடுற வேலையை பார்த்து அப்படி தான் கொண்டு கையெழுத்து போட்டோமே தவிர மற்றபடி யாரும் மனப்பூர்வமாக பண்ணல. இப்படி தான் விஆர்எஸ் எங்கள் தலை மேலே விழுந்து இடிஞ்சது.